அத்தியாயம் நூத்தி பதினொன்னு. தப்பத் அழிந்தது. மொத்த வசனங்கள் ஐந்து. இந்த அத்தியாயத்தின் முதல் வசனத்தில் தப்பத் என்ற சொல் இடம்பெற்றிருப்பதால் அதுவே இந்த அத்தியாயத்திற்கு பெயராக ஆனது.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால்.
تبت يدا أبي لهب وتب.
அபூ லஹபுடைய இரு கைகளும் அழிந்தன, அவனும் அழிந்தான்.
ما أغنى عنه ماله وما كسب.
அவனது செல்வமும் அவன் செய்தவையும் அவனை காக்கவில்லை.
سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب.
கொழுந்து விட்டெரியும் நெருப்பில் அவனும் விறகு சுமக்கும் அவனது மனைவியும் கருகுவார்கள்.
في جيدها حبل من مسد.
அவள் கழுத்தில் முறுக்கேறிய ஈச்சமர கயிறு உள்ளது.